நமக்கு சந்தோஷம் என்பது ரொம்பவுமே முக்கியம் இல்லையா? ஸோ நாம் எப்பயுமே சந்தோஷமாக வாழணும்னு சொன்னால் யார் என்ன சொல்லுவாங்கன்னு முதல்ல யோசிக்கக்கூடாது. ஏன்னா இங்கே ஒரு ஒருவருக்கும் ஒவ்வொரு விதமான கனவுகள் இருக்குது, ஒவ்வொரு விதமான ஹாப்பினஸும் இருக்குது. நான் முதல் மதிப்பெண் எடுத்தா ஹாப்பியாக இருப்பேன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. நான் பணம் காசு சேர்த்து வச்சா ஹாப்பியாக இருப்பேன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. ஆனால் இதிலெல்லாம் சந்தோஷம் இருக்குதான்னு கேட்டால் இல்லைங்க, எப்போதும் பெரும் கேள்விக்குறியாக தான் இருக்குது. வாழ்க்கையில் எதுதான் சந்தோஷம் என்று யோசிச்சோம்னா வாழ்க்கையை ஒருபோதும் வாழ முடியாதுங்க. வாழ்க்கையே ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு காலகட்டங்களும் ஒவ்வொரு விதமான பாடங்களை கற்று தந்து கொண்டே தான் இருக்கு. நீங்கள் சந்தோஷத்தை வெளியே வாங்கக்கூடியதல்ல, நீங்கள் உங்களுக்குள்ளேயே தேடி எடுக்கக்கூடியது. சந்தோஷம் நீங்கள் வாழும் இடத்தில் இல்லை இருக்கு, நீங்கள் வாழும் விதத்தில் தான் இருக்கு. ஸோ சந்தோஷமாக வாழணும்னு சொன்னால் யார் என்ன சொல்லுவாங்கன்றத முதல்ல அவாய்ட் பண்ணிக்கணும். நமக்கு நேரம் என்பது ரொம்பவுமே முக்கியம் இல்லையா? நாம நேரத்தை நமக்குண்டு ஒரு 10 நிமிஷமாவது ஒதுக்க வேணும். ஒரு நாளைக்கு நீங்க 10 நிமிஷம் உங்களுக்கான டைமா ஒதுக்குங்க. சைலன்ஸா அமைதியா உட்கார்ந்து பழகுங்க. சோசியல் மீடியால இருந்து வர இன்ஃபர்மேஷனா இருக்கட்டும், மக்கள் நாங்க வேலை செய்யற இடத்துல இருந்து பேசுற விஷயங்களா இருக்கட்டும், நம்ம குடும்பத்துல பேசுற விஷயங்களாக இருக்கட்டும், எவ்வளவோ தாட்ஸ் நம்ம மேல செலுத்தப்படுது. நமக்கு ஒரு அழகான சின்ன வாய்ஸ் இருக்கு. நமக்கு என்ன வேணும்னு அதுக்கு தெரியும். பட் என்ன சொல்கிறேன்னு நாம் கேட்குறதே இல்லை. எல்லாரும் சொல்கிறத கேட்போம், கன்ஃபியூஸும் ஆகுறோம், குழப்பத்தில் நிம்மதி இல்லாமலே ஆகிடுறோம். வாழ்க்கையை எங்கெங்க வாழ முடியும்? இப்படி தாங்க பல பேரோட வாழ்க்கை போயிட்டு இருக்குன்னு சொல்லணும். எந்த ஒரு கஷ்டமான சூழ்நிலையிலையும் நாம் மனம் தளர்ந்து விடக்கூடாது. மனம் தளர்ந்து விட்டோம்னு சொன்னால் வாழ்க்கையில் ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கடினம். வாழ்க்கையில் எந்த விஷயமும் நல்லாவே நடக்கலைன்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? இல்லை தோல்வியையும் அவமானத்தையும் பார்த்து பயந்து களத்தில் இறங்காம இருக்கீங்களா? அப்படியாப்பட்ட ஆளா இருந்தா this video is right for you. வாழ்க்கையில பெரிய லெவல் வர சக்ஸஸ் ஆகிட்டு அவார்ட் வாங்குறதுக்காக ஸ்டேஜில் ஏறினப்போ தாம் பட்ட கஷ்டத்தையும் அவமானத்தையும் மட்டும் தான் பேசுவாங்க. பட் அதிலிருந்து எப்படி வெளியே வந்தோம்னு யாருமே சொல்றது இல்லைங்க. ஆனா நாம அப்படி இல்லைல்ல. டூ திங்ஸ் நான் சொல்ல போற ரெண்டு விஷயம் தோல்வியை பார்க்குற கண்ணோட்டத்தை மாற்ற போகுது. முதலாவது நீங்க உங்களை நம்புறது. இரண்டாவது உங்களை நீங்க முழுமையா நம்பாத வரைக்கும் உங்களை சுற்றியுள்ளவங்களும் நம்ப வாய்ப்பே இல்லைங்க. ஸோ நீங்க யாருக்காகவும் பாய்ந்து வாழ வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லை. உங்களை பத்தி யாராவது பின்னால பேசுறவங்க இருந்தா நீங்க அவங்களுக்கு கொடுக்குற பதிலடி நீங்க கெத்தா ஜெயிச்சு காட்டுறது தாங்க. ஸோ உங்க லைஃப்பை நீங்களே சாய்ஸ் பண்ணுங்க. அடுத்தவங்களுக்காக வாழ வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லை.